திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில உண்மை நெறி விளக்கம் சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த உண்மை நெறி விளக்கம் வந்து உமாபதி தேவநாயனார் அருளி செய்தது. நம்ம வந்து இப்ப சிவ யோகம் பத்தி இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறோம். ஐந்தாவது பாடல். நேத்திக்கு நம்ம வந்து சிவ தரிசனம் பார்த்தோம், சிவ ரூபம் பார்த்து தரிசனம் பார்த்தாச்சு. அடுத்தது இன்னைக்கு சிவ போ யோகம், சிவ யோகம். ஆஹ் ஐந்தாவது பாடல். எப்பொருள் வந்து உற்றிடினும் அப்பொருளை பார்த்து இங்கு எய்தும் உயிர்தனை கண்டு இவ்வுயிர்க்கு மேலாம் ஒப்பில் அருள் கண்டு சிவத்து உண்மை கண்டு உற்றது எல்லாம் அதனாலே பற்றி நோக்கி தப்பினை செய்வதும் அதுவே நினைப்பும் அதுதானே தரும் உணர்வும் பொசிப்பும் அதுதானே ஆகும். எப்பொருளும் அசைவு இல்லை என அந்த பொருளோடு இயைவதுவே சிவ யோகம் எனும் இறைவன் மொழியே அப்படின்னு இந்த பாட்டு ரொம்ப அற்புதமா ஒரு விஷயம், பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எப்பொருள் வந்து உற்றிடணும். இப்ப நம்ம வந்து இந்த இந்த நிலை சிவ யோகம், சிவ தரிசனம் பார்த்த பின்னாடிதான் நமக்கு சிவ யோகம்ங்கிற நிலைக்கு போறாங்க. இருந்தாலும் ஆஹ் இந்த பிரார்த்த வாடை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த பிரார்த்த வாசனை, அதாவது அவங்களுக்கு ஆசையிலிருந்து நீங்க பெற்றவங்க தான், ஆஹ் அதுல அதெல்லாம் அந்த அந்த நிலையை கடந்தவங்க தான். இருந்தாலும் அதெல்லாம் ஒரு காலத்துல அனுபவித்து விட்டு வேண்டாம் என்று விட்டு வந்ததுனால அதோட வாடை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது என்னன்னா ஆஹ் ஒரு இந்த சல் ஒரு ஒரு இது தட்டுது அப்படின்னு சொல்லுவாங்களே, திடீர்னு ஒரு ஆசை தட்டுச்சு அப்படின்னு. அதாவது அது அதாவது அதை வந்து ரொம்ப வெறித்தனமா அதற்காக இது இல்லாட்டி கூட சம்டைம்ஸ் வந்து திடீர்னு ஒரு ஒரு புகழுக்கோ இல்ல ஒரு ஆசைக்கோ பேருக்கோ ஒண்ணு தோன்ற வாய்ப்பு இருக்கு அந்த பிரார்த்த வாசனையின் காரணமாக அப்படிங்கறது விஷயத்த நம்ம புரியுதுங்க. அப்படி வந்து ஆஹ் ஒவ்வொரு பொருளுமே சிவமே சிவமே அப்படின்னு நம்ம கண்டு கொண்டு இருக்கிற ஆத்மாவுக்கே திடீர்னு அந்த பிரார்த்த வாடை காரணமாக என்ன ஆகும்னா, ஆஹ் அவங்க இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கொ கொலைந்து உலக பொருள் பற்றிய உணர்வு வந்து சில நேரத்துல பொருந்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த நிலையிலையும் உலக பொருளை ஆஹ் அப்படி ஒரு செகண்ட் தோணிடுச்சு அப்படின்னா கூட அடுத்த நிமிடமே நாம் அந்த தவறை திருத்தி கொண்டு இதெல்லாம் சடம், இதற்காகவா நம்ம வந்து இவ்வளவு நாட்கள் தவம் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு நினைப்ப யோசிச்சு அதுல இருந்து மீண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த அந்த பொருளை நிற்க விழையும் உயிர் ஆகிய நமக்கு சுதந்திரமாக எதையும் செய்யும் திறம் கிடையாது என்பதை தெளிவாக கண்டு நமக்கு மேல் ஒப்புயர்வற்ற அருள் ஒன்று இருந்து நம்மை வழிநடத்துகிறது என்பதை அனுபவ வாயிலாக உணர்ந்து அந்த அருளே சிவபெருமானின் உண்மை இயல்பு என்பதை உள்ளத்தில் உறுதியாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இப்ப ஒரு விஷயத்த நம்ம விரும்புறோம், உடனே நான் இதை சாதிச்சு காட்டுறேன் பாரு இத அப்படின்னு நம்ம நினைக்கிறத தாண்டி ஆஹ் இத எந்த ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமும் உலக புகழ் அடையலாம். ஆஹ் அந்த ஒன்றுமே இல்லாத ஒரு பொருள் கூட கோடி ரூபாய்க்கு விற்பனையாகலாம். அது அனைத்துமே சிவன் கையில் இருக்கிறதே தவிர நம் கையில இல்லை. அன்னைக்கு நம் வழியாக நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சி அது வந்து ஒரு அற்புதமா அது விலை போகி இருக்கலாம். ஒரு பொருளோ இல்ல ஒரு துரும்பு சீட்டோ இல்ல ஒரு ஓவியமோ ஏதோ ஒண்ணு, எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஆஹ் இருந்தாலும் அதை அங்கிருந்து செயல்படுத்தி அதன் வழியாக நமக்கு எதையாவது கொடுக்கணும்னு நினைச்சு கொடுத்து கொண்டு இருப்பவனும் அவன்தான். நம்ம சாமர்த்தியத்தாலேயோ, இந்த ஒரு படத்துல வரும் ஒருத்தன் கிறுக்கி இருப்பான், அந்த அந்த ஒரு கிறுக்கி இருக்க ஒரு படத்துக்கு ஒரு ஓவியத்தை கிறுக்கி வச்சிருப்பான். அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த ஓவியம் விற்று போகும். அப்ப அவன் என்ன அதை வந்து அவன் வந்து அந்த வாங்கினவன் அந்த அவனோட எழுமைக்காக அந்த ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்க வாங்குவான். ஆஹ் ஆனா அந்த ஓவியத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவன் என்ன நினைச்சுப்பான், நம்ம ரொம்ப திறமையான ஓவியன் அப்படின்னு நினைச்சுக்குவான். நான் பாரு அடுத்தது எத்தனை ஓவியம் தீட்ட போறேன் பாருன்னு. ஆஹ் ஆனா வாங்குறது யாரு இருக்க போறான்? அந்த அன்னைக்கு வந்து அவனுடைய நிலையை பார்த்து ஒரு ஒரு நல்ல உள்ளம் வாங்கி அவனுக்கு ஒரு உதவி செய்வதை இனாமா கொடுக்காத மாதிரி அவனுக்கு அவனை ஒரு மகிழ்ச்சி ஊட்டுற மாதிரி செஞ்சதே தவிர்த்து அதுக்காக அவன் வந்து பெரிய ஓவியன்னு அர்த்தம் கிடையாது. கிட்டத்தட்ட இதே நிலைதான் நமக்கும். இப்ப நம்மளை கொண்டு இறைவன் ஏதோ ஒண்ணு செதுக்குறாரு செதுக்குறாரு அது வந்து ஏதோ ஒரு சமயம் வந்து அது வந்து பலரால ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னா நம்ம உடனே பெரிய புத்தி, நம்ம பெரிய அறிவாளி புத்திசாலி, நம்ம ஒரு பெரிய ஒரு ஆளு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா அது வந்து நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா நம்மை கொண்டு அதை செதுக்கி கொண்டு இருப்பவன் வேறொருவன். ஆஹ் அவன் நினைத்தால் மட்டும்தான் அது சரியான திசைக்கு அது போகுங்கிற அந்த உணர்வை நம்ம மட்டும் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நம்மளோட பொருந்தியுள்ள இந்த உலக பொருள் ஆஹ் இந்த என்ன சொல்றாங்கன்னா, உலக பொருள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா அவன் அவள் அது அப்படிங்கிற இந்த சட சித்துக்கள் அனைத்து நம்ம கூட அவன் அவள் அது மூணு விஷயம்தான் இருக்கு. ஆஹ் அந்த மூணு விஷயங்கள்லாம் வந்து என்னும் சட சித்துகள் அனைத்தையும் சிவபெருமானது அருளின் துணை கொண்டே அறிந்துள்ளோம். இப்ப நாம இத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்த பத்தி பேசுறோம்னா கூட அதையும் நமக்கு கற்றுக் கொடுத்தவன் சிவபெருமான் தான். அதை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். சோ அவன் அந்த சித்து அப்படின்னா அறிவு அப்படின்னு அர்த்தம். ஆஹ் இப்ப வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஒரு புதிய ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா அது வந்து அந்த அது அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வரும். அது அவருக்கு அவருக்கு அவர் அன்னைக்கு சாமியே கும்பிடல, அவர் எப்படி இதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னா அது முற்பிறவியோட ஆஹ் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லணும். எந்த ஒரு ஆன்மாவும் தவம் இயற்றாம எதுவுமே கிடைக்காது, எந்த ஒரு ஆன்மாக்குமே கிடைக்காது. ஆஹ் யாரு அதுக்கு தவம் இயற்றுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆஹ் அது இந்த பிறவிலையும் கிடைச்சிடலாம், சில சமயம் அடுத்தடுத்த பிறவிகள்லையும் கிடைக்கலாம். அப்படின்னா இன்னைக்கு வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பெரிய உயர்ந்த நிலையில இருக்கிற அனைவருமே ஒரு காலத்துல தவம் இயற்றுனதன் காரணமாகத்தான் அவங்க உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்கிறத ஆணித்தனமா நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் இப்படி ஆஹ் நமக்கு எதையாவது அவன் கற்றுக் கொடுக்கணும்னா கூட நம்ம நம்ம வந்து அதுல திறமசாலியா இருக்கிறோம்னா கூட, ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம திறமசாலியா இருக்கிறோம்னாலும் கூட அது சிவபெருமான் நமக்கு கற்றுக் கொடுத்ததன் பயனாக தான் நமக்கு அது கிடைச்சதுங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இவற்றையெல்லாம் நாம் பல நேரங்களில் மறந்து விடும்படி நம்மை செய்வதும், அதாவது இந்த இடத்துல சொல்றாங்களா, தப்பினை செய்வதும் அதுவே அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஒரு நம்ம ஒரு ஒருத்தவங்களை பாக்குறோம், அவன் ரொம்ப மோசமானவனா இருக்கிறான், அவன் அவன் உடனே அவன் கெட்டவன் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது அப்படிங்கறதுதான் சொல்றாங்க. தப்பினை செய்வதும் அதுவே, அவனை கொண்டு அந்த தவறை செய்வதை கூட அது கூட சிவபெருமானினுடைய கருணை தான். அதுதான். அது என்ன தப்பு செய்யறது கருணையா அப்படின்னா அது அந்த ஆன்மாவுக்கு செய்யற கருணை. அந்த ஆன்மாவை உய்விச்சிட்டு இருக்கிறாரு அந்த இடத்துல. ஆஹ் உலகியல்ல இப்ப பார்க்கக்கூடிய அந்த பந்தம் பொருள் எல்லாமே ஆஹ் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஆன்மாவை ஒவ்வொரு ஆன்மாவும் அவருக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஒவ்வொரு ஆன்மாவையும் பக்குவப்படுத்தி தான் ஆகணும் அவருக்கு. அது அவரு அவருக்கான வேலை அது. அதனால எந்தெந்த ஆன்மாவுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அந்தந்த ஆன்மாவுக்கு அவ்வாறெல்லாம் செய்ய வைக்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, தப்பினை செய்வதும் அதுவே, நினைப்பும் அதுதானே, தரும் உணர்வும் பொசிப்பும் அதுதானே ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அதனால நாம வந்து நம்மள மறுபடியும் மறுபடியும் நினைக்க செய்யறவனும் அவன்தான், அறிவிக்க அறியும் நமக்கு அறிவை விளங்கும்படி செய்விப்பதும் அவனே, நமது வினைகளுக்கு ஏற்ற பயன்களை தந்து நம்மை நுகரும்படி செய்விப்பதும் அந்த சிவபரம்பொருளே ஆகும் என்பதை நாம தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறியும் போது சிவபெருமானை அன்றி வேறு யாரும் நமக்கு துணை இல்லை என்பதையும், அவன் உதவியின்றி நம்மால் ஒரு அணு கூட அசைக்க முடியாது என்பதையும் உள்ளத்தில் உறுதியாக பதிவு செய்ய வேண்டும்.
உள்ளும் புறமும் அந்த சிவத்துடனே கூடி நிற்றலே சிவ யோகம் என்று சிவ ஆகமங்கள் மொழிகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி நம்ம வந்து ஆஹ் ஒரு ஒரு அணுவை கூட அசைக்க முடியாத ஒரு தன்மை கொண்ட உயிர்களாகிய நாம் எப்பவுமே ஆஹ் அவன் அவனுக்கு நன்றி விசுவாசத்தோட, அவன் மேல அன்போட, அவன் மேல பக்தியோட வாழ்த்தி வணங்கி அவனை அவன் அவனோட இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல அந்த ஆன்மாவானது உள்ளும் புறமும், அதாவது உள்ளு சில சமயம் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறப்ப அப்படியே சுவாமியோட நினப்பு இருந்துகிட்டே இருக்கும். கிளாஸ் முடிஞ்சு புக்கை மூடின உடனே அப்புறம் உலகியலுக்கு போயிடுவோம். அப்ப நம்ம சாதாரண ஜனமா மாறி நம்ம செயல்பாடுகள், நம்ம எண்ணங்கள் அப்படியெல்லாம் அப்படியே, ஏன்னா அந்த சேருவார் தோஷம்னு சொல்லுவாங்க. சில சமயம் நம்ம யாருடைய சேர்றோமோ அவ அவன் யாரையாவது பத்தி தப்பா பேசுவான், நம்மளும் அவங்க கூட போய் தப்பா பேசுற மாதிரி ஒரு நினப்பு வரும், பேச்சு சூழலும் வரும். இப்படி வந்து அதனாலதான் அடியார் கூட்டத்தோட மட்டுமே இணைஞ்சிருங்க, கோயில்களுக்கு போங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்படி வந்து ஆஹ் நம்ம உள்ளத்துல இறைவனை நினைச்சாலும் புறத்திலையும் அவனாக அவன் அவன்தான் வெளியிலையும் இருக்கிறாங்கிறத புரிந்து கொண்டு பார்க்கின்ற ஒவ்வொரு பொருளையும் அவனாகவே பார்த்து அவனை பற்றியே நாம் நிகழ் நிகழ்ந்து இருக்கிற அந்த ஒரு நிலைதான் சிவ யோகம் அப்படின்னு சிவ ஆகமங்கள் கூறுகின்றன அப்படின்னு நமக்கு இதெல்லாம் சிவ ஆகமங்கள்லாம் வந்து இந்த வேதம் அந்த மாதிரி ச சமஸ்கிருதத்துல அவங்களுக்கு ஆகமம், வேதம், இதெல்லாம் உபனிஷம், இதெல்லாம் அங்க இருக்கிறது. ஆனா அருளாளர்கள் நம்மளோட நம்மளோட அஹ் மேல இருக்க கருணையின் காரணமாக தமிழ்ல அதை புரியும்படியாக விளக்கமா எவ்வளவு அழகா பாடல்களா கொடுத்து இருக்கிறாங்க. ஆஹ் இதெல்லாம் சிவபெருமானே மொழிந்தது அப்படிங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். வேதங்கள் அனைத்தும் சிவபெருமான் மொழியப்பட்டது, அவனால் சொல்லப்பட்டதுதான் வேதம். அப்படி வேத வாக்காக இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் சொல்றப்ப இப்ப என்னன்னு சிவ ஆகமங்கள் சொல்கின்றனன்னு தான் எல்லாத்துலயுமே சொல்லியிருக்கிறாங்க. இதேதான் வந்து ஆஹ் சிவஞான போதத்திலயுமே மெய்கண்ட தேவநாயனார் இதேதான் சொல்றாரு. இப்படிதான் எனக்கு என்னை வந்து ஆகமங்கள் சொல்லுது, பெரிய நூல்கள் இதைதான் சொல்லுது அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர எல்லாருமே அந்த ஒரு விஷயத்த ஒரு ஒற்றை பாதையில தான் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து இதை புரிந்து கொண்டு நாமும் வந்து அந்த சிவ யோகம் என்ற நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்ளும் புறமும் அவனோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த நிலையை பெற இறைவனிடம் பிரார்த்திப்போம். திருச்சிற்றம்பலம். உமாதேவி உமா உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.